அன்பர்களே வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நபருடைய வெறும் ஃபோட்டோ மட்டுமே வச்சு, அந்த ஃபோட்டோ மட்டும் வச்சு ஒரு சில தாந்திரிக விஷயங்களையும் ஒரு சில மந்திரங்களையும் பயன்படுத்தி அவர்களை நம்ம என்ன செய்ய முடியும்னா ஈஸியாக vasiyam செய்ய முடியும். சரிங்களா? வசியமும் பண்ண முடியும், இல்லை அவருக்கு ஏதேனும் பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் நம்ம ஏற்படுத்த முடியும். சரிங்களா? அவரை நம்ம வீழ்த்த கூட முடியும். சரிங்களா? அந்த ஒரு நபருடைய ஃபோட்டோ படத்தை மட்டும் வச்சு அந்த நபரை நம்ம என்ன செய்ய முடியும், வசியமும் பண்ண முடியும், அவருக்கு ஏதேனும் பாதிப்புகளையுமே நம்ம ஏற்படுத்த முடியும், அவரை என்ன செய்ய முடியும்னா வீழ்த்த கூட முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். அதற்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அதாவது இந்த முறையை பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். சரிங்களா? இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும், மாந்திரீகர் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்போ நீங்கள் கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போயிருக்கீங்க, மனைவியை நீங்கள் விஷயப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து மனைவியை வந்து கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டாரு, மனைவி வந்து கணவனை விஷயப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அந்த காதலன் காதலிகள் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்கள வசியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? நீங்களே பண்ணலாம். சரிங்களா? இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த பூஜையை தாராளமாக பண்ணலாம். இந்த பூஜையை வந்து உங்களுடைய பூஜை அறையிலேயே நீங்கள் பண்ணலாம். பூஜை அறையில் பண்ணுறதுனால எந்த விதமான பின் விளைவுகளுமே கிடையாது. உங்களுடைய பூஜை அறையிலேயே நான் சொல்லித்தரக்கூடிய இந்த முறையை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா 100% நம்மளுக்கு என்ன செய்யணும்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க நம்மள்கிட்ட வந்து என்ன செஞ்சுருவாங்கன்னா வசியமாயிருவாங்க. சரிங்களா? இந்த முறையை செய்கிறதுக்கு யாரை நீங்கள் வசியப்படுத்துகிறீங்களோ அவங்களுடைய உருவம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக மனசில் பதிஞ்சிருக்கணும். முதல் விஷயம். ஏன்னா மனசில் அந்த உருவம் உங்களுடைய யாரை நீங்கள் வசியப்படுத்த போகிறீங்களோ அவங்களுடைய உருவம் உங்கள் மனசுக்குள்ளே நல்ல தெளிவாக வர வச்சுக்குங்க. சரிங்களா? வர வச்ச பிறகு நான் சொல்லித்தர இந்த முறைகளை பண்ணணும். சரிங்களா? இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் என்று சொல்லக்கூடிய அந்த 4 to 5 மணிக்குள்ளே இந்த பூஜையை பண்ணணும். சரிங்களா? சரிங்களா? இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூஜையை பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இல்லை பௌர்ணமி, அமாவாசை இந்த தினங்களில் நம்ம ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் யாரையாவது வசியப்படுத்த போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் மாதம் மாதம் வந்து உங்களுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்குன்னு நீங்கள் இந்த வசிய பூஜையை ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இப்படி இந்த நாளில் நம்ம ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு என்ன செய்யும்னா ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். எதற்காக இந்த வசிய பூஜையை வந்து விடியற் காலையில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு சக்திகள் நிறைஞ்சிருக்கு. சரிங்களா? அந்த சக்திகள் பூமிக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு வர ஆரம்பிக்கும். அந்த வரக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும்னா மாந்திரிக விஷயங்கள் சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணி அந்த விஷயத்தை நம்ம சாதிச்சுக்கிற முடியும். சரிங்களா? அதுக்காகத்தான் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பிரபஞ்சத்தில் இருந்து பூமிக்கு எந்தெந்த சக்திகள் எந்தெந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறதுக்கு கணிச்சு அந்தந்த நேரத்தில் அந்தந்த பூஜை முறைகளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது இந்த 4 to அந்த 5 மணிக்குள், அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில், அதாவது வசீகர சக்தி பிரபஞ்சத்தில் இருந்து பூமிக்கு பாய ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த நேரத்தில் நம்ம அந்த வசிய மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணும்போது அந்த வசிய மந்திரங்களுடைய வைப்ரேஷன் நம்ம உடலில் என்ன செய்யும்னா சீக்கிரம் பாய ஆரம்பிக்கும். அதை நம்ம ஒரு பொருளில் இல்லை ஒரு மனித உருவ பாவையிலையோ இல்லை யார் நபர் மேலே அந்த வசிய சக்தியை நம்ம பிரயோகம் பண்ணும்போது சீக்கிரம் ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ ஒருவருடைய ஃபோட்டோ வச்சு அவர்கள் மேலே இந்த வசிய மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணும்போது அந்த வசிய மந்திரம் அவர்கள் மேலே பாய ஆரம்பிக்கும். அவர்கள் மேலே பாஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மந்திரத்தில் என்ன இருக்கும், நம்மளுக்கு வசியம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மந்திரத்தில் நம்ம உச்சரிச்சிருப்போம். அப்போனா அந்த மந்திரத்தில் உள்ள சக்திகள் என்ன செய்யும், ஈஸியாக நம்மளுக்கு அவரை வசியம் பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? இதுதான் ஒரு விஷயம். இந்த விஷயத்தை, இதுதான் பேசிக். இந்த விஷயத்தை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாரை வேண்டுமானாலும் உங்களுடைய சொல் பேச்சு கேட்க வைக்க முடியும், உங்களுக்கு வசியம் ஆக்க முடியும். சரிங்களா? இந்த முறையை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும். நம்ம ஈஸியாக ஒரு நபரை என்ன செஞ்சிட முடியும்னா ஒரு ஃபோட்டோ படத்தை மட்டுமே வச்சு நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ணிட முடியும். ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் என்ன சொன்னால் தலைமுடி, காலடி மண், இந்த மாதிரி வேர்வப்பட்ட துணி இதெல்லாம் கேட்பாங்க. இது எதற்காக அப்படின்னா அவரை அடையாளப்படுத்துவதற்காக மட்டும்தான். இந்த பொருட்கள்லாம் அவராக பாவித்து அவரை அடையாளப்படுத்துவதற்கு தான் இந்த பொருட்கள்லாம். சரிங்களா? நம்மளுக்கு மனசில் அவருடைய உருவம் தெளிவாக பதிஞ்சிருச்சு அப்படின்னாவே போதும். ஃபோட்டோவும் கூட தேவை கிடையாது. அவருடைய மனசு, நம்மளுடைய மனசில் யார் வசியம் பண்ண போகிறீங்களோ அவருடைய உருவம் மனசில் தெளிவாக பதிஞ்சிட்டாவே போதும். ஈஸியாக ஒரு நபரை என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ணிட முடியும்.
அதற்கு இந்த எப்படி இதை பண்ணுறது, இந்த பிரயோகத்தை நம்ம எப்படி பண்ணுறது, வசிய பிரயோகத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னா, இந்த மெடிக்கல்கள் எல்லாம் அந்த கட்டு போடுவாங்கல்ல துணி, காட்டன் துணி, தெரியுதுங்களா? அந்த காட்டன் துணி என்ன செஞ்சுங்கன்னா வாங்கிக்கிங்க, கடையில் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அந்த துணியை சுருட்டி என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு மனித உருவ பாவை பொம்மை போல் செஞ்சிருங்க. சரிங்களா? இந்த பொம்மை வந்து அக்யூரேட்டாலாம் இருக்கணும் தேவை கிடையாது. உங்களுக்கு எப்படி மனித உருவம் இப்படி கை கால் தலை இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அந்த துணியை வச்சு என்ன செஞ்சுங்கன்னா தச்சு அந்த சுருட்டி அந்த மனித உருவ பொம்மை போல், ஆண் பொம்மைனா ஆண் பொம்மை, இல்லை பெண்ணை வசியப்படுத்த போகிறீங்கன்னா பெண் பொம்மை மாதிரி செஞ்சுக்குங்க. இந்த பொம்மை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவருடைய உருவத்தை மனசுக்குள்ள நிறுத்தி அவரை போல கற்பனை பண்ணி இந்த பொம்மையை செய்யணும். சரிங்களா? அவரை போல் கற்பனை பண்ணி இந்த பொம்மையை செஞ்சு தயார் பண்ணி வச்சுக்கணும். தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அவருடைய ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அவருடைய ஃபோட்டோவை அந்த பொம்மையுடைய தலை முகப்பகுதியில் அந்த ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவே போதும், முகப்பகுதியில் அந்த ஃபோட்டோவை வச்சுருங்க. ஃபோட்டோ வச்சுட்டு உங்களுடைய கட்டை விரல் இருக்கு பாருங்க, வலது கையுடைய கட்டை விரல், சரிங்களா? அந்த கட்டை விரலை அந்த ஃபோட்டோவுடைய நெத்தி பகுதி, அந்த ஃபோட்டோவை அந்த பொம்மை மேலே, பொம்மையுடைய முகத்தில் அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருங்க. வச்சுட்டு அந்த ஃபோட்டோவுடைய அந்த நெற்றியில், அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய யார் இருக்காங்களோ அவருடைய நெற்றியில் அந்த கட்டை விரலை வச்சு, வலது கட்டை விரலை வச்சு அப்படியே அழுத்தி பிடித்த மாதிரி ஆள்காட்டி விரலை பொம்மையுடைய பின் தலை இருக்கு பாருங்க, பின்ன புரடி, அந்த புரடியில் ஆள்காட்டி விரலை வச்சு கட்டை விரலை வச்சு அழுத்தி பிடிச்சவாறு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரம் என்னன்னா ஓம் ரீங் வசிய வசிய. சரிங்களா? ஓம் ரீங் வசிய வசிய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யீங்கன்னா ஒரு நாளைக்கு 1008 உரு கொடுக்கணும். சரிங்களா? அந்த பொம்மையை இப்படி வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவர்களை மனசுக்குள்ளே நிலைநிறுத்திட்டு தான் அந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் சொல்லும் போதும் சரி, இந்த மாதிரி விஷயங்களில் தேவையில்லாத சிந்தனைகளை வச்சுக்கிட்டு இந்த மந்திரம் சொன்னோம் அப்படின்னா வேலை செய்யாது. சரிங்களா? அவரை மட்டும்தான் மனசுக்குள்ளே வச்சுருக்கணும். யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய எண்ணத்தை மட்டும் மனசுக்குள்ளே வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் இப்படி செஞ்சுட்டு மொத்தம் 11 நாட்கள் இந்த பொம்மையை வச்சு இந்த மாதிரி 1008 உரு இந்த மந்திரத்தை கொடுத்துட்டு இந்த பொம்மையை கொண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை தேடி 3 நாளில் வர ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி வர ஆரம்பிச்சிருவாங்க. இதே ஒரு நபருக்கு வந்து செய்வனை வைக்கணும், இல்லை அந்த நபரை வந்து மாரணம் பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி பொம்மை செய்து ஃபோட்டோ படத்தை வச்சு கையை அழுத்தி பிடிச்சவாறு மந்திரத்தை என்ன சொன்னால் ஓம் ரீங் மாறைய மாறைய. இல்லை ஒருத்தவர் வந்து உச்சாடனம் பண்ணணும், அவரை வந்து பேதனம் பண்ணணும் அப்படின்னா ஓம் ரீங் உச்சாடைய உச்சாடைய அப்படின்னு சொல்லணும். இல்லை ஓம் ரீங் பேதைய பேதைய. இல்லை ஒருத்தவர் வந்து மோகனம் பண்ணணும் அப்படின்னா ஓம் ரீங் மோகைய மோகைய அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம என்ன செய்யணும்னா சொல்லணும். இப்படி சொல்லிக்கிட்டு வந்த ஒரு மொத்தம் இந்த பூஜையை வந்து 11 நாட்கள், ஒரு நாளைக்கு 1008 உரு மணிக்க மொத்தம் 11 நாளைக்கு இந்த பூஜையை நம்ம பண்ணணும். சரிங்களா? இப்போ ஒருத்தரை மாரணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இதே மந்திரத்தை சொல்லி அந்த பாவையை கொண்டு போய் மயானத்தில் எரிமேடையில் கொண்டு போய் குழி நோண்டி அந்த இதை பிதைச்சிட்டிங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் அவர் என்ன செஞ்சிருவார், ஏதாவது விபத்துக்கள் வந்து மாரணம் அடைஞ்சிருவார். சரிங்களா? இது வந்து எல்லாரும் பண்ணக்கூடாது. எதிரிகள்னால ரொம்ப தொந்தரவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இதெல்லாம் பண்ணணும். சரிங்களா? அதனால் யாரை நீங்கள் விஷயம் படுத்துறீங்களோ இந்த பிரயோகத்தை பண்ணி ஈஸியாக என்ன செஞ்சிட முடியும்னா ஒரு நபரை நம்மளை வசியமோ இல்லை உச்சாடனமோ இல்லை மோகனமோ இல்லை ஆகர்ஷணமோ பண்ண முடியும். சரிங்களா? இது இந்த வீடியோ பதிவு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.